ஓம் விநாயகா போற்றி. பங்குனி 15 ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து இந்த வருடம் முழுவதும் சனி மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை 31 மே 14 குரு பெயர்ச்சி ஏற்பட்டு மிதுனத்தில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்யப் போகிறார். ராகு கேதுக்கள் மே 18 பெயர்ச்சியாகி ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இந்த வருடம் முழுவதுமே சஞ்சாரம் செய்யப் போகிறார்கள். இந்த அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்ப்போம். முதலில் மேசத்திற்கு 3இல் குரு, 12இல் சனி, 11இல் ராகு, 5இல் கேது. ரிஷபத்திற்கு 2இல் குரு பலம், 11இல் சனி, 10இல் ராகு, 4இல் கேது. மிதுனத்திற்கு ஜென்மத்தில் குரு, 10இல் சனி, 9இல் ராகு, 3இல் கேது. கடகத்திற்கு 12இல் குரு, 9இல் சனி, 8இல் ராகு, 2இல் கேது. சிம்மத்திற்கு 11இல் குரு பலம், 8இல் சனி, 7இல் ராகு, ஜென்மத்தில் கேது. கன்னிக்கு 10இல் குரு, 7இல் சனி, 6இல் ராகு, 12இல் கேது. துலாத்திற்கு 9இல் குரு பலம், 6இல் சனி, 5இல் ராகு, 11இல் கேது. விருச்சகத்திற்கு 8இல் குரு, 5இல் சனி, 4இல் ராகு, 10இல் கேது.
தனுசுவிற்கு 7இல் குரு பலம், 4இல் சனி, 3இல் ராகு, 9இல் கேது. மகரத்திற்கு 6இல் குரு, 3இல் சனி, 2இல் ராகு, 8இல் கேது. கும்பத்திற்கு 5இல் குரு பலம், 2இல் சனி, ஜென்மத்தில் ராகு, 7இல் கேது. மீனத்திற்கு 4இல் குரு, ஜென்மத்தில் சனி, 12இல் ராகு, 6இல் கேது. இவைகள் சதவீதம் ரீதியில் பலன்கள் கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக கிரகங்கள் ரீதியாகவும் சதவீதம் ரீதியில் பலன்களை பார்ப்போம். கிரகங்களையும் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசத்திற்கு செவ்வாய், சூரியன், குரு, சந்திரன். ரிஷபத்திற்கு புதன், சுக்கிரன், ராகு, சனி. மிதுனத்திற்கு புதன், சுக்கிரன், சனி. அடுத்து கடகத்திற்கு சந்திரன், செவ்வாய், குரு. சிம்மத்திற்கு சூரியன், குரு, செவ்வாய், கேது. கன்னிக்கு புதன், சுக்கிரன், ராகு. துலாத்திற்கு சுக்கிரன், புதன், சனி. விருச்சகத்திற்கு செவ்வாய், சூரியன், சந்திரன். தனுசுவிற்கு குரு, சூரியன், செவ்வாய். மகரத்திற்கு
சனி பகவான் வழிபடுவது சிறப்பு. சனீஸ்வரர், புதன், சுக்கிரன். கும்பத்திற்கு சனி, குரு, புதன், சுக்கிரன். மீனத்திற்கு குரு, சந்திரன், செவ்வாய். இந்த கிரக வழிபாடுகளையும் சேர்த்து வழிபாடு செய்தால் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அடுத்ததாக தமிழ் புத்தாண்டு வருட கிரகங்கள் ரீதியாக பிறப்பு ஜாதகம் உள்ளது. அந்த ஜாதகம் ரீதியில் யோக ராசிகள், அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. இவைகள் விளக்கமாக நீங்கள் கீழே பார்க்கலாம் அல்லது அடுத்து வரும் பதிவுகளிலும் தெளிவாகவே நீங்கள் அறிய முடியும். மேஷம், ரிஷபம், சிம்மம், அதாவது ராசிகள், யோக ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த வருடப்பிறப்பு ரீதியாக மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம். நட்சத்திரங்கள் மேஷம் அஸ்வினி கிருத்திகை, ரிஷபம் கிருத்திகை மிருகசீரிஷம், சிம்மம் மகம் உத்திரம், துலாம் சித்திரை விசாகம், தனுசு மூலம் உத்திராடம், மகரம் உத்திராடம் அவிட்டம். நட்சத்திரங்களையும் அதிதேவதைகளையும் தேவதைகளையும் கிரகங்களையும் வழிபட்டு முழு யோக பலன்களை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.